Hello friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஸ் பிளான்ட்லாம் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம எப்படி ரெடி பண்ணி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் ரோஜா செடிக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு தான் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். நிறைய தளிர் வர்றதுக்கு. இன்னும் தளிர் வரல, நம்ம சாயிலுக்குள்ளே தான் நம்ம நிறைய வந்து எரு கொடுத்துருக்கோம். மேலுக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வரும் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணால் செடிக்கு மேலே. அதுக்காக ரோஜா செடிக்கு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணி சந்தன கலர் பூச்செடியெல்லாம் காமிச்சிருக்கிற பாருங்க, ஒரு வருஷத்துக்கு எரு இல்லாமல் வளர்றதுன்னு. அந்த செடிக்கெல்லாம் நான் ஸ்ப்ரே பண்ணி சூப்பராக வளர்ந்தது, பூ பூத்துது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த பிளான்ட்டில் ரோஸ் பிளான்ட்டில் பாருங்கள், பூலாம் பூத்துருக்கு. நிறைய இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கிடைக்கணுன்னா நிறைய தளிர் இருந்தால் தான் நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணால் நல்லா பூக்கள் பூக்கும்னா, இப்போ இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வந்து நீங்கள் நிறைய தண்ணி, ஒரு 2 லிட்டர் தண்ணிக்கு 2 பிடி அளவுக்கு காய்கறி வேஸ்ட்டு 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடணும். நல்லா கலந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு 3 டேஸும் டெய்லி வந்து கலந்து விடணும். அதாவது டெய்லி கலரும்போது நல்லது, ஃபெர்டிலைசர் நல்லா ரெடி ஆகும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வெஜிடபிள் வேஸ்ட்டு கூட ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நிறைய தளிர் வரும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்க்கும்போது ரொம்ப நல்லது. பிளான்ட்டில் நிறைய தளிர் வரும் தயிர் சேர்க்கும்போது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து 2 ஸ்பூன் தயிர் சேர்க்கணும். அதாவது 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணிக்கு 2-3 ஸ்பூனு, இல்லை இந்த சின்ன கப்பு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். தயிர் நல்லா புளிக்க வச்சுது நம்ம சேர்த்துக்கணும். நல்லா நீங்கள் கடையிலே வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். இதுலேயே கூட நீங்கள் வந்து எக்ஸல் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கலாம். இப்போ இந்த ஃபெர்டிலைசர் வந்து ரெடி பண்ணிவிட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா அடுக்கு பூக்களாக பூக்குது. ஏற்கனவே நான் வந்து இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பூலாம் காமிச்சிருக்கிறேன் நான். பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு தண்ணினா நீங்கள் 3/4 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் இது ரொம்ப தண்ணியாக தான் இருக்கணும். இதுவே நான் தண்ணியாக சேர்த்து தான் ரெடி பண்ணேன், ரொம்ப திக்காக இல்லாமல். திக்காக நீங்கள் ரொம்ப திக்காக செஞ்சிங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 20 ml எடுத்துக்கலாம் நீங்கள். இது போல் 2 கப்பு தண்ணி லிக்விட் ஃபெர்டிலைசர் நான் ரெடி பண்ணி இதில் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி தயிர் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா தளிர் வரும் ரோஸ் பிளான்ட்டில். இது போல் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டில் வந்து ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் அடிக்கடி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அடிக்கடி கொடுக்கும்போது ஹீட் ஆகி செடி காஞ்சிடும் ரோஸ் பிளான்ட்டு. அதுக்காக சொல்கிறேன் நான் முன்னாடியே.
எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டினா இப்போ தளிர் வந்து பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவே கூட நீங்கள் காய்கறி இந்த வெஜிடபிள் வேஸ்ட் வந்து எப்படி எந்த காய்கறினா இப்போது நமக்கு என்ன வருதோ காய்கறி வேஸ்ட்டு அந்த ஊற வச்சுட்டு அடுத்த ட்ரிப்பு வந்து வேறு காய் நீங்கள் கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரிலாம் வரும், அது மாற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து இதில் எப்படி நீங்கள் கம்போஸ்ட் போட்டிருப்பீங்க, அதனால எந்த காய் கிடச்சாலும் பரவாயில்லன்னு மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி தயிர் கலந்து வச்சிடணும். 1 லிட்டர் தண்ணிக்கு 20 ml சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும் பிளான்ட்டுக்கு. கேர்டு வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. நான் சொன்ன அளவு, அதாவது 2 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு 5 ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து சப்போஸ் ஸ்ப்ரே இல்லைன்னா கூட கையில் கூட நீங்கள் தெளித்து விடலாம். நான் வந்து ஸ்ப்ரே வந்து நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணி தான் வைக்கணும். நான் ஸ்ப்ரே வந்து நல்லா க்ளீன் பண்ணலை, நிறைய வாட்டி அடிச்சுட்டு அது அப்படியே இருக்குது. அதனால நான் கையிலே ஸ்ப்ரே பண்ணுறேன், அதாவது கையிலே தெளித்து விட்றேன். பாருங்கள், நல்ல தளிர் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும், அப்போ தான் தெரியும். ஏற்கனவே நான் நிறைய வாட்டி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன், நிறைய தளிர் வரும் ரோஸ் பிளான்ட்டில். அதாவது இப்போ நீங்கள் அடிச்சிட்டிங்க, ஒரு 5 டேஸ் கழிச்சு லைட்டாக திருப்பி இதே எடுத்து வச்சிருந்து கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு 2 வாட்டி அடிச்சுட்டு விட்டுடணும், அப்போ தான் ரோஸ் பிளான்ட்டில் நிறைய தளிர் வரும். இதே லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து சாயிலுக்குள்ளே கூட ஊற்றலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.